விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
Cyber குற்றவாளிகள் பயன்படுத்திய சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட ஸ்கைப் ஐடிகளை மத்திய அரசு முடக்கியுள்ளது. ஆன்லைன் மூலம் பொதுமக்களை மிரட்டி பணம் பறிக்கும் சம்பவங்கள் சமீப காலமாக அதிகரித்து வருகின்றன. இதுபோன்ற சைபர் குற்றங்களை தடுக்கும் நோக்கத்தில் I4C எனப்படும் Indian Cyber Crime Coordination Centre 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. நாடு முழுவதும் நடைபெறும் சைபர் குற்றங்கள் குறித்து இந்த அமைப்பின் கீழ் இயங்கி வரும் நேஷனல் சைபர் கிரைம் ரிப்போர்ட்டிங் போர்ட்டலில் பொதுமக்கள் பதிவு செய்வர். சமீப காலமாக இந்த போர்ட்டலில் பார்சல் மோசடி குறித்த புகார்கள் அதிகம் பதிவாகியுள்ளன. அதாவது பார்சல் மோசடி கும்பல் சட்டத்துக்கு புறம்பாக போதைப் பொருட்கள், போலி பாஸ்போர்ட் போன்றவை பாதிக்கப்பட்டவரின் பெயருக்கு பார்சல் வந்துள்ளதாக சொல்லி மிரட்டுவார்கள். பின்னர் இந்த வழக்கில் இருந்து தப்ப ஒரு பெரிய தொகையை கேட்பார்கள். இதில் சிலர் பணத்தை இழந்தும் உள்ளனர். இந்த குற்ற செயலில் ஈடுபட்டவர்கள் வீடியோ அழைப்பில் தொடர்பு கொண்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் பலர் புகார் தெரிவித்திருந்தனர். இந்த சூழலில் பாதிக்கப்பட்டவர்கள் கொடுத்த தரவுகளை கொண்டு மைக்ரோசாப்ட் நிறுவனத்துடன் சேர்ந்து சைபர் குற்றவாளிகள் வீடியோ கால் செய்ய பயன்படுத்திய சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட ஸ்கைப் ஐடிகளை மத்திய உள்துறை அமைச்சகம் முடக்கியுள்ளது. மேலும் இதுபோன்ற சைபர் குற்றவாளிகளிடம் இருந்து பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கவும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது.